வணக்கம். தற்பொழுது பாவகங்களில் ஒன்பதாம் பாவகத்தை பற்றி, ஒன்பதாம் பாவகம் அல்லது லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் வீடு என்பதை பற்றி இந்த காணொளி இப்போ வழங்க இருக்கிறேன். ஒன்பதாம் பாவகம் என்பது நம்பிக்கை, விவேகம். ஒன்பதாம் வீடு நம்ம சாதகரி சாதகத்திலே ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ ஒன்பதாம் வீட்டுக்கு கிரகத்தினுடைய திசையோ நடைபெறுகின்ற பொழுது அவருக்கு நம்பிக்கை பிறக்கும். நாம் உயர்ந்த அந்தஸ்துக்கு நல்ல வாழ்வோம் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கும். விவேகம் இருக்கும், தெய்வ வழிபாடு இருக்கும். ஒன்பதாம் இடம் தெய்வ வழிபாடு, தத்துவ ஞானம், சமய சார்பு, தத்துவ ஞான நம்பிக்கைகள், பக்தி, வைதிக சாஸ்திரம், வல்லுனர், தியானம், முக்கிய யோசனை, ஆராய்ச்சி, புதியன கண்டுபிடித்தல், உணவும் கனவும் காட்சியும், ஆவிகளுடன் தொடர்பு, சட்ட ரீதியான நடுநிலைமை, கடவுளுக்கு வணக்கம் செலுத்துதல், ஆலய வழிபாடுகளை ஒன்பதாம் இடம் இயங்குகின்ற பொழுது ஆலய வழிபாடு என்பது அவர்கள் தொடர்ந்து இறைவனை வணங்கி கொண்டிருப்பார்கள். நீண்ட பயணங்கள் வெளிநாடு, ஒன்பதாம் இடம் இயங்குகின்ற பொழுது வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், இந்த மாதிரி நீண்ட பயணங்கள், கடல் பிரயாணங்கள், வான்வெளி பிரயாணம், ஆன்மீக மதிப்புள்ள நூல்களை வெளியிடுதல், அதிர்ஷ்டம் முதல் ஏற்படுத்துதல், யாத்திரை, சட்டம், தர்ம போதனை, கோவில்கள், கிறிஸ்தவ தேவ ஆலயங்கள், மசூதிகள், தர்மம், கப்பல் தொழில், வான்வெளியிலும் தரைவெளியிலும் பிரயாணம், சட்டத்துறைகள், சமயம் சம்பந்தமான செயல்கள், விஞ்ஞானம், பல்கலைக்கழகங்கள், வெளிநாட்டு உள்நாட்டு போக்குவரத்துகள், சிற்றலை, வானொலி, தூரச் செய்தி, போக்குவரத்து, கடல் தந்தி, கம்பி இல்லாத தந்தி. இன்று இந்த விஞ்ஞான உலகத்தில் இன்னைக்கு கம்பி இல்லாமத்தான் நம்மளுடைய கைபேசிகள் எல்லாமே எந்த தொடர்புகளும் இல்லாமல் தான் நாம் கையில் வைத்து கொண்டிருக்கிறோம். குதிரைகள், யானைகள். இந்த குதிரைகள் யானைகள் என்பது இன்றைய சூழ்நிலையில் பெரிய பெரிய வாகனங்களை, விரைவு வாகனங்களை குறிக்கும். இன்றைய சூழ்நிலையில் எருமைகள், முடிசூட்டு மண்டபம், பணப்புழக்கம், கிணறுகள், ஏரிகள், குளங்கள், தண்ணீர் பந்தல், பணம் மூலமாக பிரச்சனை போன்றவை ஒன்பதாம் பாவகம் மூலியமாக நாம் அறியலாம். ஒன்பதாம் பாவகம் செயல்படுகின்ற பொழுது இவ்வளவு இதிலே கூறப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஒவ்வொருத்தர் வாழ்விலும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஒன்பதாம் பாகமும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. உங்கள் சாதக ரீதியாக நீங்கள் சாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒன்பதாம் பாவகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் இதிலே இந்த காணொலியில் கூறப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், சாதகத்தை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.